ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்லி உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் இன்றைக்கி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்புறம் இந்த இடத்துக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது ஸோ உங்களுக்கு தான் ஃபஸ்ட் தேங்க் பண்ணணும் அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ டைம் கன்ஸ்ட்ரெய்னால எல்லோரும் பேரும் சொல்ல முடியல சார் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் என்னோடய படத்தை வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணதுக்கு அண்டு இந்த படம் வந்து இது நான் டைரக்டரோட பர்மிஷன் கேட்டு சொல்ல சொல்லலாம் அப்படின்னு சொன்னார் இது வந்து ஒரு உண்மையான சம்பவம் நடந்த ஒரு ட்ரூ பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம் எனக்கு ஃபஸ்ட்டு அவர் சொல்லும் போது நிஜமாலே எனக்கு நடுங்கிருச்சு அந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடெண்ட் நம்ம ஊரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான் வந்து இந்த கதையை வந்து பண்ணியிருக்காங்க இது வந்து நீங்கள் நாளைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எந்த என்ன இன்சிடென்ட்னு சில பேர் கொஞ்சம் கெஸ் கூட பண்ணியிருக்கலாம் ஸோ ஒரு ஒரு உண்மையான கதைகள் சொல்லும்போது ஐ திங்க் அது ஆடியன்ஸ்னால பயங்கரமாக கனெக்ட் பண்ண முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் அறம்னு ஒரு படம் நயன்தாரா மேம் நடிச்சிருந்தாங்க அப்புறம் காப்பி அணசிங்கம் நான் நடிச்சிருந்தேன் விஜய் சேதுபதி சரோட ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உண்மையான கதைகள் எப்போ வந்து பிக் ஸ்க்ரீனில் சொல்லும் போது இட் மேக்ஸ் அ ஹியூஜ் இம்பாக்ட் நினைக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து நடக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியும் ரியாதே அண்ட் இட் will also create சோஷியல் social awareness and இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான நிறைய நிறைய चेंजेसம் வந்து நடக்கும் சோ இந்த மாதிரி உண்மை கதை எடுத்து பண்ணதுக்கு தினேஷ்க்கு தினேஷ்க்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கைத்தட்டல் because um, இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் கமர்ஷியல் சினிமா பண்ணணும் நிறைய அஃப்கோர்ஸ் கமர்ஷியல் சினிமா பண்ணணும் அண்ட் தட் இஸ் வாட் வி ஆல் வாண்ட் என்டர்டெயின்மெண்ட் எண்ட் ஆஃப் த டே பட் ஒரு என்டர்டெய்னிங்காக எமோஷ்னலாக ஒரு கதை சொல்லும் சொல்லணும் அப்படின்னு நினச்சதுக்கு அந்த தாட்டுக்கு வந்து அதனால தான் எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை வந்து வெளில நிறைய பேருக்கு சொல்லணும் தெரியணும் அப்படின்னு நினச்சேன் ஸோ தட்ஸ் த ரீசன் ஐ சூஸ் தி ஸ்கிரிப்ட் என் இட்ஸ் வெரி வெரி க்ளோஸ் டு மீ எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் நடித்தேன் அண்டு இதில் வந்து ஸ்பெஷல் மென்ஷன் டு த லிட்டில் ஒன் கொஞ்சம் வளர்ந்துட்டாவ அனாமிகா அனிகா அனிகா பிரில்லியன்ட் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் இட்ஸ் நாட் லைக் அ ரெகுலர் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக யூல் ரிமம்பர் ஹா அண்டு நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக பேசி முடிச்சிட்றேன் தேங்க்ஸ் டு அர்ஜுன் சார் எல்லாருமே ஜென்டில்மேன்லருந்து பார்த்திருக்கோம் ஜென்டல் நிறைய படங்கள் பார்த்திருக்கோம் அ ஜென்டில்மேன் ஹீ இஸ் சச்சை ஜென்டில் மேன் தட் எவ்ரி ஒன் உட் லைக் டு ஹாவ் அ ஃப்ரெண்ட் லைக் யூ சார் சச்ன் டு ஒர்க் வித் அவர் வந்து அவருடைய இம்புட்ஸ் எப்படி இருந்ததுன்னா படத்துல இஸ் அண்ட் ஆக்ஷன் கிங் எல்லாருக்குமே தெரியும் எனக்கும் ரெண்டு ஃபைட் கொடுத்துருக்காங்க ஏதோ என்னால முடிஞ்சது அப்படி இப்படி சண்டை போட்டிருக்கேன் பட் எனக்கு நிஜமா ஆக்சனா தெரியாது பட் திஸ் மேன் மேட் மீ ஃபைட் அண்ட் அவர் வந்து அவரோட மேஜிக்கை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் தட் ஃபைட் இஸ் ஆக்சுவலி கம் அவுட் ரியாலி ரியாலியூவல் நீங்கள் பார்க்கணும் அண்ட் சூப்பராக வந்திருக்கு நானே நம்பல ஏய் என்னையா இது இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணியிருக்கேன் நான் த மேஜிக் ஆஃப் அர்ஜுன் சார் ஷேரிங் ஸ்க்ரீன் வித் அர்ஜுன் சார் வாஸ் ஆல்சோ வெரி வெரி மெமரபிள் சச் அ நைஸ் பர்சன் வார்ம் தென் அவரோட பர்ஃபார்ம் பண்ணும்போது இட் இஸ் வெரி வெரி நைஸ் ஃபீலிங் அண்ட் இந்த படத்துக்கு சார் இஸ் த ஹீரோ ஆஃப் ஃபிலிம் சார் நான் வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டிங் ரோல் தான் சொல்லுவேன் பட் சார் இஸ் ஹீரோ ஆஃப் அண்ட் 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 ஜாப் யூ கைஸ் லவ் மச் எல்லாருக்குமே தேங்க்ஸ் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகும் போது முக்கியமாக மீடியா சப்போர்ட் தான் வேணும் பிகாஸ் இட்ஸ் பட் யூ கைஸ் கேன் மேக் இட் பிக் உங்களால் மட்டும்தான் இந்த படம் பெருசாக ரீச் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச்